கோவையில் பெரும் தீ விபத்து, லட்சக்கணக்கான பொருட்கள் சேதம். கோவை பெரிய கடை வீதி பகுதியில் உள்ள சிம்கோ கட்டிடத்தில் ஜவுளி, நகை, செப்பல் உள்ளிட்ட பல கடைகள் இயங்கி வந்தன. இந்நிலையில் அங்கிருந்த ஒரு செப்பல் கடையில் திடீரென தீ பற்றி அருகிலுள்ள கடைகளுக்கும் வேகமாக பரவி கட்டிடம் முழுவதும் மளமளவென எரிந்தது. கரும் புகை மூட்டம் எழுந்ததால் சுற்றுப்பகுதி முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் கிடைத்ததும் தீயணைப்புத் துறையினர் ஐந்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் விரைந்து வந்து தீயணைப்பு பணியில் ஈடுபட்டனர். சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தீ கட்டுக்குள் கொண்டு வரும் பணிகள் நடைபெற்றன. இந்த விபத்தில் கட்டிடத்தில் செயல்பட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கடைகள் பாதிக்கப்பட்டு லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் முற்றிலுமாக நாசமாகின. தற்போது தீ விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.